கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் நவம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் வாசகங்களை பார்க்கிறோம். இந்த வாசகங்களை பார்ப்பதற்கு முன்பாக நாம் ஒரு வார்த்தையை அடிக்கடி உபயோகப்படுத்துகிறோம். சரணடைவது, இறைவனிடம் சரணாகதி அடைவது என்பதை பற்றி நிறைய பேர் பேச கேட்கிறோம். சில வேளைகளில் நாமும் அதற்கு நாம் அந்த கருத்தில் ஒத்துப்போய் நாம் பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையின் சில பகுதிகளில் அந்த தருணங்களை நாம் அனுபவிப்பதை போன்ற உணர்வு நமக்கு உண்டாகிறது, வேறு வழி இல்லாமல், இல்லையா? அப்படி சரி, இது சரியான ஒரு முறையா? இறைவனிடம் சரணாகதி அடையலாமா? இது சரியா? தவறு. இறைவனிடம் சரணாகதி அடைவது தவறான ஒரு விஷயம். அப்படியா? ஏன்? ஏனென்றால் சரணாகதி என்பது யாரிடம் அடைய முடியும்? எதிரியிடம்தான் அடைய முடியும். இறைவன் நமக்கு எதிரியா அவரிடம் சரணாகதி அடைவதற்கு? இல்லையே. அவர் நமக்கு தகப்பனாக அறிவிக்கப்பட்டு, அவர் கடவுள் மட்டுமல்ல நமக்கு தகப்பனாகவும் இருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்துவால் நாம் அறிவுறுத்தப்பட்டு அந்த வழியில் நடந்து கொண்டிருப்பவர்கள். அப்போ எப்படி நாம் அவரிடம் போய் சரணாகதி அடைய முடியும்? முடியாது. சரணாகதி யார் அடைவார்? ஒரு இராணுவத்தினர் எதிரி நாட்டு இராணுவத்திடம் சரணடைகிறார்களை நாம் பார்க்கிறோம். ஏன் சரணடைகிறார்கள்? கார்னர் செய்யப்படுகிறார்கள். அதற்கு மேல் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. சுடுபட்டு, இல்லையா, அடிபட்டு சாவதை விட சரணடைந்து அடைவது மேல் என்று அவர்களிடம் சரணடைகிறார்கள். பாருங்கள், அப்படி சரணடைபவர்களை என்ன செய்வார்கள்? அவர்கள் அவர்கள் இஷ்டத்திற்கு அவர்களை நடத்துவார்கள். கடவுள் அவருடைய இஷ்டத்திற்கு நம்மளை நடத்துபவரா? இல்லை தானே. கடவுள் நமக்கு எதிரி இல்லை தானே. அப்ப கடவுளிடம் நாம் சரணடைவது என்பது சரியான வார்த்தை அல்ல. கடவுளிடம் நாம் தஞ்சம் அடைவது, அதுதான் சரியான வார்த்தை. தஞ்சம் அடைவது. விசுவாசத்தினால் அந்த நம்பிக்கையில் நாம் நம் வாழ்க்கையை அவரிடம் அடைக்கலமாக, அடைக்கலம் தேடுவது, அதாவது காணிக்கையாக்குவது. இறைவனிடம் நம் வாழ்க்கையை காணிக்கையாக்குவது. ஏன்? அவர் நமது தகப்பனாக இருக்கிறார். எப்படி பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்களிடம் தங்கள் வாழ்க்கை முழுவதும் வைத்திருக்கிறார்களோ, தங்கள் பெற்றோர்களிடத்தில் அடைக்கலமாக வாழ்கிறார்களோ, அதே போன்று சரணாகதி அல்ல. ஆகவே இறைவன் நம்மை அன்பு செய்கிற தேவனாக இருக்கிறார். அவரிடம் அவருக்கு நாம் முழுமையாக நம்மை அர்ப்பணித்தல், இதுதான் முக்கியமான ஒரு காரியம். இந்த போர்வையில் நாம் இந்த வாசகங்களை செவிமடுப்போம். முதல் வாசகம் அரசராகம முதல் புத்தகம் அதிகாரம் பதினேழு வசனங்கள் பத்து முதல் பதினேழு முடிய. இந்த வாசகத்தில் நாம் பார்க்கிறோம், எலியாசு, இவர் எலியாசு எலியாசின் மூலமாக கடவுள் அந்த இஸ்ராயல் மக்களுக்கு அவர் ஒரு அறிவிப்பை கொடுக்கிறார். இங்கே இனிமே மழை பெய்யாது, மூன்று வருடத்திற்கு மழை பெய்யாது என்ற அறிவிப்பை கொடுக்கிறார். ஏன்? இதற்கு நிறைய காரணம் நமக்கு தெரியும், நமக்கே தெரியும். அவர்கள் எப்பொழுதெல்லாம் இறைவனை சார்ந்து வாழாமல், இறைவனிடம் தன்னை அர்ப்பணிக்காமல் அவர்கள் வாழ்ந்தார்களோ அப்பொழுதெல்லாம் அங்கே அவர்களுக்கு தண்டனை கிடைத்தது என்பது நமக்கு தெரியும். ஆகவே இங்கே மழை இல்லை என்ற அறிவிப்பை எலியாஸ் மூலமாக தந்துவிட்டார். ஆனால் எலியாசை அந்த மழை இல்லாத சூழ்நிலையில் கடவுள் பாதுகாக்க வேண்டும் அல்லவா? அதுதான் எலியாஸ் தன்னை முழுவதும் கடவுளிடம் அர்ப்பணித்திருந்தார் இல்லையா? ஆகவே அவரை அழைத்து கொண்டு போய் ஒரு ஆற்றின் ஓரத்திலே அவரை அங்கே வாழ்க்கை நடத்துமாறு அவர் விட்டிருந்தார். அவருக்கு உணவு கொடுக்க காக்கை கறியும் ரொட்டியும் வந்து கொடுக்கும், தினமும் வந்து அவருக்கு கொடுக்கும், இரண்டு வேளை அவருக்கு கொடுக்கும். நன்றாக சாப்பிட்டு அவர் அங்கே இருந்தார். இப்பொழுது பஞ்சம் அறிவிக்கப்பட்டிருக்கிறதாகவே மழை நின்று போயிற்று. ஆகவே அந்த ஆறும் வத்தி போயிற்று. மழை தண்ணீர் இல்லை, ஆறு வத்தி போயிற்று. ஆண்டவர் என்ன செய்கிறார்? எலியாஸ், நான் இப்பொழுது ஒரு காரியம் செய்கிறேன், அதன்படி நீ செய் என்று சொல்கிறார். அது என்ன என்று நாம் அந்த வாசகத்தில் பார்ப்போம். பதினேழு ஒன்று அரசர் பதினேழு பத்திலிருந்து பதினாறு. சரி, எலியாசு புறப்பட்டு சரெப்தாவுக்கு போனார். ஆண்டவர் சொல்லியபடி அந்நகரின் வாயிலை அடைந்த பொழுது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கி கொண்டிருந்தாள். அவர் அவளை கூப்பிட்டு, நான் குடிக்க ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என்றார். அவள் தண்ணீர் கொண்டு வரச் செல்கையில் பின்னிருந்து சத்தமிட்டு, எனக்கு கொஞ்சம் அப்பம் கொண்டு வா கையோடு என்றார். அவள் அவருக்கு மறுமொழியாக, உம் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணை, என்னிடம் அப்பம் இல்லை, என் பானையில் ஒரு சிரங்கை மாவும் கலயத்தின் அடியில் கொஞ்சம் எண்ணெயுமே இருக்கின்றன. அப்பம் சுடத்தான் இந்த இரண்டொரு விறகை பொறுக்கினேன். அதை சாப்பிட்ட பின் நானும் என் மகனும் மீண்டும் உண்ண ஒன்றுமில்லாமல் சாவோம் என்றாள். அப்போது எலியாஸ் அவளை பார்த்து, அஞ்சாதே, போய் நீ சொன்னபடியே செய். எனினும் முதலில் அதில் ஒரு சிறிய அப்பம் சுட்டு எனக்கு கொண்டு வா, பிறகு உனக்கும் உன் மகனுக்கும் அப்பம் தயார் செய்யலாம் என்றார். ஏனென்றால் ஆண்டவர் நிலத்தில் மழை பொழிய செய்யும் வரை உன் பானையின் மாவு செலவழிந்து போவதும் இல்லை, கலயத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ராயலின் கடவுளாய் ஆண்டவர் சொல்லுகிறார் என்றார். அவள் போய் எலியாசின் சொற்படி செய்தாள். அவரும் உண்டார், அவளும் அவள் வீட்டாரும் உண்டனர். ஆண்டவர் எலியாசின் மூலம் சொன்ன வார்த்தையின்படியே அன்று முதல் பானையின் மாவு செலவழிந்ததுமில்லை, கலயத்தின் எண்ணெய் குறைந்ததுமில்லை. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இங்க ஒரு பெரிய புதுமை நடந்தது என்று நாம் நினைத்தால் தவறு. இதன் பெயர் புதுமை அல்ல, இது இறைவன் செய்கிற பராமரிப்பின் காரியம். இங்கு இறைவன் செய்த இந்த புதுமையை விட மேலான ஒரு காரியம் நடந்தது. இந்த புதுமைகளை விட மேலான ஒரு காரியம் என்னது? இறை வார்த்தையின் மேல் இருந்த விசுவாசத்தால், நம்பிக்கையால் அந்த பெண் என்ன செய்தாள்? நம்மிடம் இப்படி ஒருவர் வந்து அறிவித்தால் நாம் என்ன செய்வோம்? பொதுவாக நான் சாப்பிட்றேன், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு சாப்பாடு, நான் சாப்பிட்டுட்டு நீ சொன்னபடி என் கலயத்திலே மாவும் என் அந்த எண்ணெயும் வருவதாயிருந்தால் அதை எடுத்து நான் உனக்கு கண்டிப்பாக தருகிறேன் என்று நம்மால் சொல்ல முடியும். அப்போ அங்கு அப்படி நடந்தால் அது ஒரு புதுமை என்று நாம் பார்க்கலாம் இல்லையா? நாம் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டோம், இப்பொழுது கலயத்திலே அந்த பானையிலே மாவும் எண்ணெயும் வந்திருக்கிறது என்றால் அது ஒரு பெரிய புதுமை. இங்கு அதை பற்றிய வாசகம் அல்ல. இங்கு என்ன நடந்தது? அவள் தன்னோடு தனக்குண்டானதை அவள் அபாயத்தில் வைத்தாள்.
அவள் ஒரு பெரிய ஒரு ரிஸ்க் எடுக்கிறா பாருங்க. நாங்க செத்து போயிட போறோம், எங்களுக்கு இருக்கிறது அந்த ஒரே ஒரு சாப்பாடு, அதுக்கப்புறம் எங்களுக்கு சாப்பாடு இல்லை, செத்து போயிட போறோம். அவர் சொல்றாரு, அதை எனக்கு கொடு, முதல்ல எனக்கு அதை கொடு அப்படின்றார் அவர். நாம இப்ப எலியாஸ் என்ன சொல்றாருன்றதை பார்க்க கூடாது. நோ, இங்கே இந்த பெண் செய்த இந்த காரியம், அதை எனக்கு கொடு என்று சொன்னார். அவள் அதை விசுவசித்தாள், அவருக்கு கொடுத்தாள். தனக்கு இல்லை, இப்போ தனக்கு இல்லை, தனக்கும் தன் பிள்ளைக்கும் இல்லை, அவருக்கு கொடுத்தாள். இப்பொழுது அவளுக்கு தேவையானது அந்த பானையில் உற்பத்தியானது. இதைத்தான் நாம் பார்க்கிறோம். ஆகவே இங்கே ஒரு பெரிய புதுமை நடந்தது இல்ல, அதற்கு மேலாக இந்த பெண்ணுடைய விசுவாசம் அந்த புதுமையிலும் மேலானதாக இருந்தது. அந்த புதுமையிலும் மேலானதாக இருந்தது. அந்த பெண்ணின் விசுவாசத்தினால் உண்டான ஒரு புதுமை. சரி, இப்போ பொதுவாகவே சரி நம்ம இந்த மூன்றாம் வாசகத்திற்கு வந்துவிட்டு பிறகு நாம் திருப்பி அதற்கு வரலாம். மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று வசனங்கள் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி நான்கு முடிய. இயேசு காணிக்கை பெட்டிகளுக்கு எதிரே அமர்ந்து மக்கள் அவற்றினுள் காசு போடுவதை கவனித்துக் கொண்டிருந்தார். பணக்காரர் பலர் அதிகம் போட்டார்கள். ஏழை கைம்பெண் ஒருத்தி வந்து ஓர் அணா பெறுமானம் உள்ள இரண்டு செப்பு காசுகள் போட்டாள். இயேசு சீடர்களை தம்மிடம் அழைத்து, காணிக்கை பெட்டியில் பணம் போட்ட எல்லாரிலும் இந்த ஏழை கைம்பெண்ணை அதிகம் போட்டாள் என்று உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் மற்ற எல்லாரும் தங்களிடம் மிகுதியாயிருந்த பணத்தில் இருந்து போட்டனர். இவளோ தன் வறுமையிலும் தான் வைத்திருந்த யாவும் தன் பிழைப்புக்கானது முழுவதுமே போட்டுவிட்டாள் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இந்த வாசகத்தில் நாம் பார்க்கிற அதே காரியம், ஏழை கைம்பெண். இவள் பிச்சைக்காரி அல்ல, ஏழை கைம்பெண், பிச்சைக்காரி அல்ல. பிச்சைக்காரி தனக்குள்ளதெல்லாம் போட்டு விட்டார். போடு விடு போட்டு விடுகிறது ரொம்ப ஈஸியான காரியம். ஏனால் போட்டுவிட்டு அவ போய் கையை நீட்டினால் பிச்சை கிடைக்கும் மறுபடியும். இது ஏழை கைம்பெண், பிச்சை எடுக்கிற பழக்கம் இல்லாத கைவிடப்பட்ட ஒரு பெண். முதல் வாசகத்தில் பார்க்கிறோம் கைம்பெண், கைவிடப்பட்டவள், தனக்கென்று எதுவும் இல்லாத பொழுதும் தனக்கென்று இருந்ததையும் கொடுக்கின்ற அந்த பாங்கைத்தான் இந்த வாசகங்கள் நமக்கு கொண்டு வருகிறது. பாருங்க, இப்போ இங்கேயும் அதே தான் நடக்குது. தனக்கென்று உள்ளதை போட்டு விட்டாள். இப்பொழுது அவள் செய்த காரியம் பெரிய காரியம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பெரியவர்களெல்லாம் போட்டது, அவர்களுடைய பணக்காரர்களெல்லாம் போட்டதை விட இந்த பெண் செய்தது, அதாவது ரிஸ்க்ல வைக்கிறார், தன்னுடைய வாழ்க்கையை ரிஸ்க்ல வைக்கிறார். ஆதரவு இல்லாத நிலையில் தன்னுடைய வாழ்க்கையை ரிஸ்க். எந்த ரிஸ்க் எது? கடவுள் மேல் இருக்கிற அந்த விசுவாசம், கடவுள் என்னை பராமரிப்பார் என்ற அந்த விசுவாசம். இதைத்தான் இந்த வாசகங்கள் நமக்கு சொல்லி தருகிறது. பாருங்க, அப்போ இந்த முதல் வாசகத்தில் நம்ம பார்க்கிறது என்ன? அங்கே இப்படி செய்தவுடன் பொதுவாக நமக்கு சில மறைவுரைகள், சில பிரசங்கங்கள் நமக்கு செய் கடவுளுக்கு கொடுத்தால் அவர் நூறு மடங்கு செய்வார். அது வேதாகமத்தில் இருக்கிறது. ஆகவே உடனடியாக அது நமக்கு நடந்து விடுமா? அதாவது பலகணியை திறந்து உடனடியாக கொட்டுவது, உடனடியாக நம்ம டோரை யாராவது நாக் பண்ணி இந்தாங்க ஒரு மாசத்துக்குள்ள செலவுக்குள்ள இந்த ப்ரொவிஷன் வச்சுக்குங்க, இல்ல இந்தாங்க உங்களுக்கு இவ்வளவு கட்டு காசு இருந்தாங்க உடனே, அதாவது நாம் செய்த உடனே இப்படி ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் நம்ம வந்த உடனே கடவுள் உடனே நம்மை பராமரிப்பார் என்பதை நாம் ஒரு மெஜிஷியனாக கடவுளை பார்ப்பது சரியா? No, is not a magician, right? அவர் கடவுள். அவர் இப்படி அவர் மேஜிக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இங்க பாருங்க, இந்த பானையில் உடனே அந்த பானையில புசு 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 புசுன்னு மாவெல்லாம் ஃபுல்லாகி அந்த பானை ரொம்ப வழியணும்ல, நம்மளுடைய நினைப்பு அப்படித்தானே. ஆனா அங்க அது நடக்கவில்லை. அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் பசியுற்றார்களோ பானையை திறந்தால் அங்கே மாவு, அவர்கள் பசியை போக்கும் மாவு அங்கு உண்டு, மிகுதியான மாவு அல்ல. இதைத்தான் பராமரிப்பு என்று சொல்கிறோம். அதாவது மேஜிக் நடப்பதல்ல, பராமரிப்பு. நீண்ட காலத்திற்கு ஒரு முறை அவள் தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையை அந்த ரிஸ்க், அந்த அபாயத்தில், அந்த நெருக்கடியில் அவள் இறைவார்த்தையை மதித்து விசுவசித்து அந்த வாழ்க்கையை அந்த ரிஸ்கில் வைக்கும் பொழுது அவளுக்கு தொடர்ந்து மூன்று வருடமாக அவள் பசியுற்ற போதெல்லாம் அவளுக்கு உணவு உற்பத்தியாகி அங்கே அவளுக்கு காத்திருந்ததை நாம் பார்க்கிறோம். ஆகவே ரொம்ப வழிகிற விஷயம் அல்ல, இது பராமரிப்பின் விஷயம். கடவுள் தொடர்ந்து தினமும் நம் வாழ்க்கை முழுவதும் அவர் நம்மை பராமரிக்கிறார் என்பதனுடைய அந்த விஷயம். அதை விட மிக மிக முக்கியமானது, அவர் அந்த பராமரிப்பை விசுவசித்து நம் வாழ்க்கையை அவர் மேல் அர்ப்பணிப்பது. பாருங்க, இவள் காணி காணிக்கை போட்டது அவளுடைய ஆண்டவர் அழகா சொல்றாருல, தம் வறுமையிலும் தாம் வைத்திருந்த யாவும் தம் பிழைப்புக்கானது முழுவதும் என்று சொல்கிறார். ரெண்டனாக்கு ஆண்டவர் எவ்வளவு எவ்வளவு பெரிய ஒரு பெரிய பெருமையை கொடுக்கிறார் பாருங்க. அந்த ரெண்டனா அவளுக்கு என்னதான், அவளுக்கு அவளுக்கு தான் வைத்திருந்த யாவும் தம் பிழைப்புக்கானது யாவும் வெறும் ரெண்டனா. ஆகவே அவள் செய்த அந்த காரியம் ஆண்டவருக்கு மிக பிடித்தமாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். பாருங்க, இன்னைக்கு இதுதான் இந்த ஒரு அனுபவம் உனக்கும் எனக்கும் இருக்கிறதா? இந்த ஒரு அனுபவம் நமக்கு ஏதாவது உண்டா? பாருங்க, இந்த அனுபவம் நமக்கு என்ன என்ன கற்றுத்தரும்? ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார், ஓ சுவைத்து பார் ஆண்டவரை, அவர் எவ்வளவு நல்லவர் என்று. ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுபவன், தஞ்சம் புகுபவன் பேறு பெற்றோன். அப்போ ஆண்டவரிடம் தஞ்சம் அடையாமல், அடைக்கலம் புகாமல், நம்மை முழுவதுமே காணிக்கை அளிக்காமல், நம்மை முழுவதுமே காணிக்கை ஆக்காமல் ஆண்டவருடைய அன்பை, அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை சுவைக்க முடியுமா? முடியாது.
நெவர். முடியாது. நாம் படித்தது, நாம் எங்கேயோ கேட்கிறது, பிரசங்கங்கள், இப்படிப்பட்ட காரியங்களை வைத்து வாழ்க்கையை ஒன்றிணைத்து இப்படியெல்லாம் நான் நிறைய பேச முடியும். ஆனால் இந்த ரிஸ்க் எடுக்கிறது, கடவுள் வார்த்தையை நம்பி நம்மை முழுவதும் அவர் முன்னால் நிற்பது, முழுவதும் அர்ப்பணிப்பது. ஏனென்றால் கடவுள் அன்பாக இருக்கிறவர், அவர் என்னை பார்த்துக் கொள்கிறார் என்ற அந்த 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 எண்ணம் அதுதான் நம்ம நம்மை நிறைவடைய செய்யும். பாருங்க பாருங்க அந்த ஊதாரி மகன் அவன் செல்கிறான். அவன் எல்லாம் முடிந்தது, இப்பொழுது தந்தையை நினைக்கிறான். தந்தையை நினைக்கும் பொழுது அவன் சொல்கிறான், நான் ஒரு அடிமை போல, வேலைக்காரர்களில் ஒருவர் போல நான் அவரிடம் வேலை தேடப் போகிறேன், அவரிடம் போய் சொல்ல போகிறேன், வேலைக்காரரில் ஒருவராக என்னை நடத்தும் என்று சொல்லுவேன் என்று சொல்லி அவன் வந்தான். ஆனால் அதை அவன் சொன்னானா? அவனால் சொல்ல முடியவில்லை. ஏன்? ஏனென்றால் இவன் வருகிறான் என்பதை அவர் தூரத்திலிருந்து பார்த்து ஓடோடி வந்து அவனை கட்டி அணைத்து முத்தமிட்டு, இதுதான் அப்பா, இதுதான் father, this is our Lord, our God, our father. நம்மை முத்தமிட்டு, முத்தமிட்ட பிறகு, கட்டி அணைத்த பிறகு அவனால் இந்த வார்த்தையை அவரால் அவனால் பிரயோகி சொல்ல முடியவில்லை. அவன் என்ன தீர்மானித்தான் அந்த வார்த்தையை சொல்ல முடியவில்லை. ஏன்? என் தகப்பன் என்னை அரவணைத்து முத்தமிடுகிறார், அந்த முழு நூறு சதவீத அன்பை என் மேல் பொழிகிறார். இப்படி நான் எப்படி சொல்ல முடியும் வேலைக்காரர்கள் ஒருவனாக? நோ, அது அது சொல்ல முடியாதே. அவர் என்னை மகனாக மறுபடியும் அணைத்து கொண்டாரே. அப்ப அந்த வார்த்தை அவனுக்கு மறுபடியும் வரவில்லை. அவன் நினைத்திருந்த அந்த வார்த்தை, நினைத்து பயணம் செய்து அவரை சந்தித்தவுடன் சொல்ல வேண்டும் என்ற வார்த்தை அவனிடம் வரவில்லை. ஏன்? தகப்பனுடைய அன்பு அதை ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டது, அதை கட்டி அணைத்து விட்டது, அந்த வார்த்தையை அது அமுக்கி விட்டது. பாருங்க, இதுதான் கடவுள் நம்மிடம் காட்டுகிற அன்பு. அப்ப இந்த அன்பை அவன் எப்படி சம்பாதித்தான்? அவன் தன்னுடைய தகப்பனின் மேல் இருக்கிற அந்த நம்பிக்கை, விசுவாசத்தில் அவன் தேடி, அவரை தேடி வந்து தன்னை அர்ப்பணித்தான். அவன் சரணடைய நினைத்து வந்தவன். ஆனால் அந்த அந்த நிகழ்வு அவன் அர்ப்பணிப்பதாக, காணிக்கையாக அது மாறி போயிற்று. அடைக்கலம் தேடும் அந்த நிலைமையாக மாறி போயிற்று. ஆகவே நம்முடைய நினைவுகள், நம்முடைய கற்பனைகள், நம்முடைய வாழ்க்கை முறைகள் வெவ்வேறான ஒரு கன்விக்ஷன்ஸ் எல்லாம் வேற வேற மாதிரி நமக்கு இருந்தாலும் நம் தகப்பன் எப்பொழுதும் நம்மை அன்பு செய்பவராக நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். இங்கே வேண்டியது என்ன? அவருடைய அன்பின் நிமித்தம் நாம் நம் வாழ்க்கையை அவரிடம் காணிக்கையாக்குவது. இந்த ஒரு அனுபவம் உனக்கு இருக்கிறதா?
இந்த நேரத்தில் ஒரு சின்ன அனுபவத்தை என்னால் சொல்ல முடியும். பொதுவாக நான் என்னுடைய அனுபவத்தை சொல்லுவதில்லை, ஆனால் இங்கே ரொம்ப அவசியம் ஒரு சின்ன அனுபவத்தை சொல்ல முடியும். ஒரு முறை நான் என்னை வெஸ்ட் பெங்கால் பக்கம் ஒரு நற்செய்தி பணிக்காக என்னுடைய முப்பது வருடத்திற்கு முன்னால், முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்னால், ஆகவே நான் அங்கே சென்றிருந்த பொழுது அங்கே ஒரு சிறிய குழுவோடு சேர்ந்து அங்கு நான் ஒரு வருட காலம் மேலாக நான் அங்கே இருக்கும் பொழுது ஒரு நேரத்திலே எங்களுக்கு அந்த தொடக்க காலத்திலே பணம் இல்லாத நிலை. அதாவது நாங்கள் வேறு வேறு மாநிலங்களை சார்ந்தவர்கள், எங்களுடைய ஒரு ஒரு மொழி பேசுவோர் இன்னொரு மொழிக்கு புரியாது, மிக ஒரு நான்கு பேர் ஐந்து பேர். ஆகவே வேறு வேறு மாநிலங்களை சார்ந்து எங்களுக்கு இருந்தது அந்த காமனா இங்கிலீஷ்ல பேசுற அந்த தன்மை. பாருங்க, அங்கே போய் வாழும் பொழுது அதாவது எல்லாவற்றையும் விட்டு விட்டு போக வேண்டிய சூழ்நிலை, விட்டு விட்டு தான் போக வேண்டும் நற்செய்தி அறிவிக்க. கையில நாலு சூட்கேஸும் நாலு இதை எடுத்துட்டு போறதில்லை. ஆண்டவர் தான் சொல்லியிருக்கிறார், நம்பி போகணும் அப்படின்னு சொன்னா எதுவும் இல்லாம தான் போக சொல்லியிருக்கிறார். அப்படி எதுவும் இல்லாமல் போன அந்த சூழ்நிலை பாருங்க. அங்க போனதுக்கு அப்புறமும் அது அடுத்த வேளை சாப்பாடு, அடுத்த அடுத்த நாட்களுக்கானது ஒன்றும் இல்லாத ஒரு சூழ்நிலை ஒன்று உருவானது. அப்பொழுது பார்க்கிறோம், என்ன செய்வது, யாரிடமும் பைசா இல்லை, எந்த யாரிடமும் பைசா இல்லை, மொழி அங்க உள்ள மொழி யாருக்கும் தெரியாது, அங்க உள்ள ஒரு நபரை கூட பழக்கம் இல்லை, யாருக்கும் யாரையும் தெரியாது, யாரிடமும் போய் கேட்கக்கூடாது. இது பிச்சை எடுப்பதை கடவுள் வெறுக்கிறார், உதவி கேட்பதை கடவுள் வெறுக்கிறார். ஏன் வெறுக்கிறார்? நீ சொல்லுகிறாய் என் தகப்பனும் பிச்சைக்காரன் என்று நீ சொல்லுகிறாய். நீ எப்ப போய் இன்னொருத்தர்கிட்ட எனக்கு பிழைப்புக்கு கொஞ்சம் பைசா கொடு நீ எப்ப கேட்கிறியோ, நீ எப்போ நற்செய்தி பணிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த காரியத்தை செய்கிறியோ, you are telling that your father is also beggar like you. You should not do that. அதை எப்பொழுதுமே செய்ய முடியாது. இப்படி செய்வதன் மூலமாக நாம் இறைவனோடு விசுவாசத்தில் இல்லை என்பதை, நாம் நம் பிழைப்புக்காக நற்செய்தி அறிவிக்கிறோம் என்பதை நாம் அங்கே ஊர்ஜிதம் செய்கிறோம். ஆகவே எங்களால் அதை செய்ய முடியவில்லை. என்னிடம் யாரிடமும் பைசா இல்லை, என்னை தவிர. என்னிடம் ஒரு முன்னூற்றி பதினைந்து ரூபாய் இருந்தது. நான் இந்த முன்னூற்றி பதினைந்து ரூபாயை எந்த செலவும் ஆகிவிடக்கூடாது, இது இன்னும் கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு ஓட்ட முடியுமே என்ற அந்த எண்ணத்தில் அதை வைத்துக்கொண்டு வைத்துக்கொண்டு அதன் மேல் எண்ணத்தை வைத்துக்கொண்டு இரண்டு மூன்று நாட்களாக அதன் மேல் எண்ணத்தை வைத்து ஜெபிக்க முடியாமல் வேற காரியங்கள் செய்ய முடியாமல், அந்த பைசா ரொம்ப முக்கியம், அது எங்க இருக்கு வச்சுக்க வச்சு. பிறகு கடவுள் ஒரு ஒரு புத்தியை கொடுக்கிறார் பாருங்கள். நீ எதை நம்பி இங்கு வந்தாய், யார் உன்னை அழைத்து வந்தார்? கடவுள். அப்போ you are, நீ உன்னுடைய நம்பிக்கை எல்லாம் அந்த முன்னூத்தி பதினைந்து ரூபாயில நீ வச்சிருக்கிற. இப்படி ஒரு தாட் அப்போ நமக்கு தோணுது இல்ல? அப்போ நமக்கு தோணுது, ரைட், இந்த முன்னூத்தி பதினைஞ்சு ரூபாயில இல்ல கடவுள், கடவுள் என்னை பராமரிக்கிறவராகவே நான் வெளியே சென்று நான் ஒரு தெருவுக்கு போய் அந்த தெருவிலே ஒரு மைலேஜ் கல், அந்த கல்லின் மேல் அந்த முன்னூத்தி பதினைந்து ரூபாயை வைத்து விட்டு நான் வீட்டுக்கு வந்து விட்டேன். அவ்வளவுதான், முடிஞ்சிடுச்சு. ஐ அது அதை முடிஞ்சு போச்சு. I got so much relieved.
என்னுடைய என்னுடைய மனதில் ஏற்பட்ட அந்த ஒரு அந்த ஒரு சந்தோஷமும் மாற்றத்திற்கும் அளவே இல்லை. இந்த முதல் வாசகத்திலே பார்த்ததை போல கடவுள் அந்த பராமரிப்பை கொடுத்ததை நான் பார்க்கிறேன். யாரிடமும் காசு கேட்காத அந்த ஒரு நிலைமையை கடவுள் உருவாக்கினார். ஆகவே அங்கே வேறொரு நிலைகள் உருவானது. சரி, இன்றைய வாசகத்திற்கு அது போதும். இது ஒரு சிறிய அனுபவம். இந்த அனுபவம் மறுபடியும் மறுபடியும் நமக்கு உண்டாகுமா? நெவர். கடவுள் அப்படி கேட்பதே இல்லை. கடவுள் தன்னை நம்புபவர்களுக்கு கொடுக்கிற ஒரு பெரிய வரப்பிரசாதமான ஒரு அனுபவம் இது. நம்முடைய சொந்த ஊரிலே, சொந்த நாட்டிலே, சொந்த மக்களிடத்திலே நாம் இதை செய்ய முடியுமா? முடியாது. ஏனென்றால் நமக்கு தெரியும், ஒருவர் ஒருவர் தெரியும். எப்பயாவது யார்ட்டையாவது நம்ம ஏதாவது வாங்கிட முடியும், ஏதாவது ஒன்று நடந்துவிடும். தெரியாத தெரியாத இனம் புரியாத அந்த மாதிரி ஒரு இடங்களிலே நாம் வேறு எவரும் இல்லை என்று நினைக்கும் பொழுது கடவுள்தான் என்னை பராமரிக்கிறார் என்ற உணர்வில் நாம் கையில் இருப்பதையும் நாம் விட்டு தொலைந்து போ என்று நம்முடைய நம்பிக்கையை அவர் மேல் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த அல்பமான இந்த காசின் மேல், இந்த உணவின் மேல், இந்த பெண் அதைத்தான் செய்தாள் பாருங்க. இந்த அந்த ஒரு உணவின் மேல் அவள் அந்த நம்பிக்கை வைக்கவில்லை, கடவுளுடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்தாள். தொடர்ந்து பராமரிக்கப்பட்டாள், மூன்று வருடமாக பராமரிக்கப்பட்டாள் என்று நாம் பார்க்கிறோம். சகோதர சகோதரிகளே, இது என்னை பெருமைப்படுத்தும் விஷயம் அல்ல. ஆனால் ஞானாகமத்தில் சொல்லுகிறதே, கடவுளின் மகிமையை குறித்து ஞானம் பெருமை பேசும் என்று சொல்கிறது. இது வாழ்நாள் முழுவதும், இது இந்த படிப்பினை வாழ்நாள் முழுவதும் அழைத்து கொண்டு வருகிற படிப்பினையாக இருக்கிறது. ஆபிரகாமிடம் கடவுள் தன் மகனை பலியிடச் சொன்னார். எத்தனை முறை பலியிடச் சொன்னார்? ஒரே ஒரு முறை. ஒரு முறை. அந்த ஒரு முறை அவர் செய்த அந்த ஒரு காரியம் வாழ்நாள் முழுவதும் அவரை விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்க செய்தது. ஆகவே மறுபடியும் மறுபடியும் கடவுள் நம்மை சோதிப்பவர் அல்ல. இந்த வாசகங்கள் அதைத்தான் நமக்கு சொல்லுகிறது. நாம் பார்க்கலாம், இந்த இரண்டாம் வாசகத்தை பார்க்கலாம். இரண்டாம் வாசகம் எபிரேயர்கள் எழுதிய திருமுகம் அதிகாரம் ஒன்பது வசனங்கள் இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி எட்டு முடிய உள்ளபடி, கிறிஸ்து நுழைந்தது மனிதரின் கையால் ஆகிய தூயகம் அன்று, அது உண்மையான தூயகத்தின் முன்னடையாளமே. நமக்காக பேசும்படி கடவுளின் திருமுன் நிற்பதற்கு அவர் வானகத்திற்குள்ளே நுழைந்து விட்டார். யாருக்காக பேசும்படி? கடவுள் வழியாக, கிறிஸ்துவின் வழியாக கடவுளை நாடி செல்பவர்களுக்காக பரிந்துரைக்கும்படி அவர் வானகத்தின் உள்ளே சென்று விட்டார் என்று சொல்லுகிறது. அதாவது குருவானவர், ஒரு ஒரு குருவானவர், அதாவது பலி ஒப்பு கொடுப்பவர் அந்த திருத்தூயகத்திற்குள் நுழைந்ததை போல அல்லாமல் இரு இவர் நிரந்தரமான தூயகத்திற்குள் நுழைந்திருக்கிறார். நமக்காக பலி செலுத்திவிட்டு நுழைந்திருக்கிறார். தமதல்லாத ரத்தத்தை கையிலேந்தி ஆண்டுதோறும் தூயகத்திற்குள் நுழையும் தலைமை குருவை போல் கிறிஸ்து செய்யவில்லை. அவர் வானகத்திற்குள் நுழைந்தது தம்மை திரும்ப திரும்ப ஒப்பு கொடுப்பதற்காக அன்று. அப்படி ஒப்பு கொடுப்பதாய் இருப்பதால் இருந்தால் படைப்பு காலம் தொட்டு திரும்ப திரும்ப பாடுபட வேண்டியிருக்கும். அதற்கு மாறாக உலகின் இறுதி காலமான இப்போது தம்மை தாமே பலியிட்டு பாவங்களை தொலைக்க ஒரே ஒரு முறை உலகில் தோன்றினார்.
மனிதர் ஒரே ஒரு முறை சாவுக்குட்படுகின்றனர், பின்னர் தீர்ப்பு வருகிறது. அவரை கிறிஸ்துவும் பல்லோர் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை எக்காலத்திற்குமே தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். மீண்டும் தோன்றுவார். எதற்காக? தமக்காக காத்திருப்பவர்களுக்கு மீட்பளிக்கும் பொருட்டு தோன்றுவார். சகோதர சகோதரிகளை, இயேசு கிறிஸ்துவும் ஒரே ஒரு முறை தம்மை முழுமையாக காணிக்கையாக்கினார். அதுதான் இந்த வாசகம் சொல்லுகிறது. ஒரே ஒரு முறை இதை நாம் வாழ்க்கையில் செய்து பார்க்கும் பொழுது விசுவாசம் நமக்குள் தோன்றும். அந்த விசுவாசத்தின் மகிமை நம் வாழ்க்கை முழுவதும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் தோன்றும். அவளும் அவள் வீட்டாரும் உண்டனர் என்றதை நம்ம பார்க்கிறோம். ஆகவே இந்த வார்த்தை குறித்து அதிகமாக சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்து ஒரே ஒரு முறை இறந்தார், ஒரே ஒரு முறை நமக்காக அவர் மரித்தார், முழுமையாக கடவுளுக்கு அர்ப்பணித்தார், கடைசி சொட்டு இரத்த முறையும் காணிக்கையாக்கினார், ரிஸ்க் எடுத்தார். பாருங்க, அதுதான். சோ கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை சிந்திக்க தூண்டுவதாக. ஆமென்.